மஞ்சூரில் நவாஸ்கனிக்கு ஆதரவாக மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் தமீமுன் அன்சாரி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் நவாஸ்கனிக்கு ஆதரவாக மனிதநேய ஜனநாயக கட்சி தலைவர் தமீமுன் அன்சாரி பரமக்குடி அருகே உள்ள மஞ்சூர் பெட்டிதட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது திமுக கழக தொண்டர்கள் வழி நெடுகிலும் ஆரத்தி எடுத்தும் மலர்களை தூவியும் வரவேற்றனர். இதில் அமைச்சர் ராஜகண்ணப்பன், போகலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் குணசேகரன் ஆகியோர் உடனிருந்தனர்.
மக்களுக்கு மத்தியிலே பேதங்களை தூண்டிவிடக்கூடிய ஒரு மோசமான சக்திகளிடமிருந்து இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு இந்தியா கூட்டணி களம் கண்டு கொண்டிருக்கின்றது. ஏப்ரல் 19ஆம் தேதி என்பது மற்ற சிலருக்கு அது ஒரு வாக்குச்சாவடி நாளாக கருதப்படுகிறது. ஆனால் நம்மை பொறுத்தவரை இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய நாளாக எதிர்வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி இருக்கும். இன்று இந்தியாவெங்கும் ஒரு வகையான பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிரான
உரையாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று கேட்டு உங்களிடத்தில் நாங்கள் எல்லாம் வந்திருக்கின்றோம். இந்த பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணிக்கு.